சாதாரணமாக மீன் பிடிக்கிற மக்களுக்கு பல விஷயங்கள் இருக்கிறது. அதாவது வாழ்வாதாரங்களை நமக்கு எந்த அளவுக்கு நினைத்து பார்த்தாலும் மீன் பிடிக்கிற மக்களுக்கு அங்கே மகிழ்ச்சி, துக்கம் இப்பேற்பட்ட பல விஷயங்கள் இருக்கிறது. மீனவர்கள் வந்து எல்லாருமே ஒற்றுமையாக செயல்படுகிறார்கள் என்று நமக்கு கருத்தில் கொண்டு நினைத்தால் அது உண்மையான கருத்தல்ல. அதில் பொய்கள் நிறைய இருக்கிறது என்பது உண்மையாக இருக்கிறது. மீனவர்கள் வாழ்க்கையிலும் வேறுபட்டு சில கருத்து உரையாடல்கள் இருக்கிறது. அப்போதுதான் ஒரு நண்பரை ஒரு இடத்தில் சந்தித்த போது சில கருத்துக்களை நம்மிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டார். அவர் என்ன சொன்னார், எதை பற்றி சொன்னார், மீனவ சமுதாயத்திலோ இல்லது மீனவ மக்களின் வாழ்க்கையில் சுயரூபமான சில விஷயங்களில் இடத்தில் வந்து எனக்கு என்ன நடந்திருக்கிறது, இப்படியெல்லாம் எதற்காக நடக்கிறது என்பதற்கான சில விளக்கங்களை எல்லாம் நம்மிடம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அந்த பகிர்தல் என்ன என்பதை தான் நம்ம இந்த வீடியோவில தெளிவாக பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அனைத்து மீனவ மக்களுக்கு இந்த பேசும் அலை நிகழ்ச்சியில் வணக்கம். இந்த பேசும் அலை நிகழ்ச்சி மூலமாக ஏன் இப்படி ஒரு மோட்டிவேட் விஷயங்கள் பேசுகிறோம் என்றால், இது மீனவர்களுக்கு நடக்கின்ற சில சம்பவங்களை தான் நான் உங்களுக்கு கருத்துரையாடப் போகிறேன். நமக்கு நினைக்கிறோம் மீனவர்கள் ஒற்றுமையாக இருக்கிறார்கள், ஒற்றுமையாக தொழில் செய்கிறார்கள், ஒற்றுமையாக செயல்படுகிறார்கள், ஒற்றுமையாக கடலில் விசைப்படகுகளை ஓட்டிக்கொண்டு சென்றிருக்கிறார்கள் என்று நமக்கு நினைக்கிறோம். மீனவர்கள் வாழ்க்கை என்பது ஒரு ஒற்றுமையான ஒரு வாழ்வாதார செயற்கோளாக இருக்கிறது என்பதை நமக்கு சிந்திக்கப்படுகிறோம். ஆனாலும் இதில் பலவிதங்களான பல விஷயங்கள், பொறாமைகள், நைவஞ்சங்கள், போட்டிகள், வேற்றுமை இல்லாத செயல்பாடுகள், மனித இயல்பான்மை இல்லாத, விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மை இல்லாத சில மனிதர்களின் உரையாடல்கள், இப்படி பலவற்றை காண்கிறது மீனவ மக்களின் வாழ்க்கையில். அதில் சிலவற்றை ஒருவர் சொன்னதை தான் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இதில் சில பல கருத்துக்கள் வந்து சில பேர்களுக்கு பலவிதமான விஷயங்களை நமக்கு காயப்படுத்தி விடலாம் என்று நீங்கள் நினைத்தால் அதற்கு வருத்தம் அளிப்போம், அதற்கு வருந்துகிறோம். ஆனாலும் இதை சொல்லாமல் இருக்க முடியாது. இது மீனவ மக்களின் ஒரு ஓலக்குரல் என்றாலும் மிகையல்ல. இது ஒருவருடன் ஓலக்குரல் அல்ல. இது பல மீனவர்கள் வாழ்க்கையில் இதுபோன்று நடப்பது இயல்பென்று நான் உங்களுக்கு கருத்துரையார். மீனவர் மக்களின் பொறுத்தவரைக்கும் ஒரு அங்கமானதுதான் அவருடைய படகுகள். அந்த படகை அவர்கள் சென்று கொண்டிருப்பது, அந்த படகு வந்து நமக்கு வீடு போன்றது. அதாவது வீடை எந்த அளவுக்கு நன்மையாக வைத்துக் கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு படகுகளை வைத்துக் கொள்வது ஒரு மனிதன் போராடும். அந்த மனிதனுக்கு போராட்டம் எப்போதும் இருக்காது. ஆனால் அந்த மனிதனுக்கு உறுதுணையாக இன்னொருவர் போராடுவதற்காக கூட்டு பிடித்து வைத்திருப்பது நாம் இயல்பான ஒன்றுதான் என்று எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் அப்படி கூட்டு பிடித்து வைத்தாதான் ஒரு படகுகளை நமக்கு செயல்படுத்திக் கொண்டு போக முடியும் என்பதற்கான அர்த்தங்களும் அதில் விளங்கி இருக்கின்றன. இப்பேற்பட்ட விளக்கங்கள் இடையில்தான் அவர் ஒரு கால் நேரங்களில் சில பேர்கள் வந்து சில பொறுப்புகள் இருந்து விலகி நின்று அவர்கள் ஓய்வெடுக்கும் சூழ்நிலை வரும்போதுதான் மற்றவர் அந்த பொறுப்பில் வருவது இன்னும் மற்றவர்களுக்கு அது இயலாமையான சில பொறாமைகளை கொடுக்கப்படுகிறது. அதற்கு முக்கியத்துவம் எதுவென்று புரியாது. ஆனால் அதை புரிந்து கொள்ள வேண்டிய விதங்களில் நமக்கு புரிந்து கொண்டால் அதன் விளக்கம் நமக்கு புரிகிறது. ஆனால் இப்பேற்பட்ட சில இடங்களில் ஒரு விசை படகா இருக்கட்டும், இல்லை படகா இருக்கட்டும், இல்லை ஒரு கேப்டன் என்ற முறையில் ஒரு கப்பலாக இருக்கட்டும், கேப்டனாக ஓடும் போது தன்னுடைய வேற்று கருத்து வேறு விதமாக இருக்கும், அங்கே தொழிலாளிகள் வேறு விதங்களாக இருப்பார்கள். ஆனால் இன்னொரு கேப்டன் அங்கே செயல்படும் போது அந்த தொழிலாளிகள் செயல்முறைகள் வேறுபட்டு இருக்கும் என்பதை நான் உங்களுக்கு கருத்துரையாக சொல்கிறேன். இது ஒரு நண்பர் சொன்ன கதையில்லை, நிஜம். இதை பற்றி பேசுவதற்கு எனக்கு என்ன தகுதி இருக்கு என்று நீங்க நினைக்க வேண்டாம். நானும் சக மீனவர்களைப் போல வாழ்ந்தவர் என்று ஒரு இயலாமை எனக்குள் இருந்திருக்கிறது என்பதை தான் அந்த நண்பர் சொன்ன விளக்கத்தை உங்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இப்பேற்பட்ட இடத்தில் வந்து அந்த தலைமை பங்கு ஒரு ஓய்வை சந்திக்கும் போது இன்னொரு பங்கு வந்து அங்கே மீனவ மக்களுக்காக அந்த படகில் செல்லும் போது அந்த மற்றுள்ள மீனவர்களுக்கு அதை எதிர்த்து கொள்ளவோ அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை குறைபாடாக இருக்கிறது என்பதை இது ஒருத்தருக்கல்ல, பல மீனவர்களுக்கு நடந்திருக்கலாம். அப்பேற்பட்ட மீனவர்களால சில விஷயங்களை சாதிக்க முடியாமலோ எழும்ப முடியாமலோ தாழ்வு மனப்பான்மையாக உருவாக்கப்படுகிறது, வழக்கமாக வைத்துள்ளோம். இதை பற்றி நான் எதற்காக உங்களிடம் சொல்கிறேன் என்றால், இதை நமக்கு சிந்திக்க வேண்டிய அளவில் மீனவர்கள் இருக்க வேண்டும். ஏன்னா சக மீனவர்கள் எப்பேற்பட்டு இருக்கிறார்கள், இந்த சக மீனவர்களுக்கு எப்பேற்பட்ட அங்கே இருக்கிறது, அவர்களிடம் நமக்கு எப்படி நடந்து கொள்ளணும், அவர்களிடம் எப்படி இருக்க வேண்டும், சக கேப்டனை போல் இல்ல சக மனிதரை போல் சக இயல்பான சில விஷயங்களை கொண்டவர் தானே இன்னொரு கேப்டனாக ஒருவர் உருவாக்கப்படுகிறார். ஏன் முதல் கேப்டனாக இருக்கும் மரியாதை இரண்டாவது வரும் கேப்டனுக்கு கிடைப்பதில்லை என்பதுதான் இங்கே உள்ள ஆதங்கத்தை அவர் கொட்டி தீர்க்கிறார். ஏன் எங்களால் தொழில் செய்ய முடியாது என்று நீங்கள் நம்பிக்கையற்றி இருக்கிறீர்களா, அல்லது நம்பிக்கை தகுந்து வாழ்கிறீர்களா, இல்லது தன்னம்பிக்கையை அதில் இழக்க நேரிட இருக்கலாம், இல்லை தெரியவில்லை. ஆனாலும் எப்படி இருந்தாலும் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் வரும்போது வந்து உங்களுக்கு முன்வைப்பது என்னவென்றால் பொறாமை என்ற ஒரு நயவஞ்சகம் தான் அங்கே தெரிகிறது. ஒரு பொறாமை இருக்கிறது. எனக்கு முன்னாடி இவன் பெரிய ஆளாயிட்டானோ, எனக்கு முன்னாடி இவன் இப்படி இருக்கிறானே, நம்ம கூட இப்படி இருந்தவன் திடீரென்று அங்கே இருக்கிறானே என்று வேற்று கருத்து மனிதன் இயலாமைகள் நிறைவே இருக்கிறது என்பதை தான் நான் உங்களுக்கு சுட்டி காட்டுகிறேன். ஒரு நண்பர் சொன்னதை சொல்லி மாள்கிறேன். இப்பேற்பட்ட சில பல கருத்துக்களை நீங்கள் விசித்திரமாக எடுத்துக்கொள்ளாமல் சில பல கருத்துக்களை மனதோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். வணிகை இங்கே தொழிலாளிகளும் மீனவர்களுக்கும் திறமை வாய்ந்த மனிதர்கள் நிறைய பேர் நம் உலகில் மீனவ மக்கள் நெஞ்சங்களில் குடிபுகுந்து இருக்கிறார்கள். அத்தனை உள்ளங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியும் ஒரு ஆணவமும் ஒரு வெறித்தனமும் ஒரு நயவஞ்சகம் இல்லாத சில மாற்றங்கள் நமக்கு உருவாக்க வேண்டும். ஏனென்றால் நமக்கு ஒருவர் மட்டுமே இங்கே கொடிபிடிப்பதல்ல, எனும் மற்றவர்கள் கொடிபிடிக்க வேண்டும் என்பதற்கான ஆளுமை நமக்கு வளர்த்து கொள்ள வேண்டும். நம்மளால் முடியவில்லை என்றால் மற்றவர்களை எழுப்பிவிட வேண்டும் என்பதுதானே நம்முடைய நோக்கம். மீனவர்கள் வாழ்க்கையில் அப்படி என்று சில பேர்கள் நினைத்துக் கொள்கிறார்கள். இல்லை, போட்டி, பொறாமை, நயவஞ்சகம், அதாவது கருத்து வேறுபாடுகள். நீ பெரிய ஆளானா நான் எப்படி அப்படி என்று, ஓ நான் உனக்கு ரொம்ப தூய்மையாக செயல்பட்டால் நீ பெரிய ஆளா ஆகிவிடுவே என்ற போட்டி பொறாமைகள், இப்படி ஒரு நயவஞ்சகம். இப்பேற்பட்ட மனநிலைகளை தயவு செய்து மாற்றுங்கள். ஏனென்றால் நீங்கள் மாற்று முறை மாற்றவில்லை என்றால் மனிதர்கள் இயலாமைகள் கெட்டு போய்விடும். மீனவர்கள் வாழ்க்கையில் பல விசித்திரமான உலகை நமக்கு சந்திக்க வேண்டிய நேரிடும். உலகில் பல மாற்றங்களை உருவாக்க எல்லாருமே ஆசைப்படுகிறோம். ஆனால் மீனவர்கள் வாழ்க்கையில் ஒரு கொடுமையான சூழல்கள் இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது நான் சொல்வது ஒருத்தருடைய லைஃபாக நீங்கள் நினைக்க வேண்டாம். இது 1000 பேர்கள் இப்படித்தான் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நல்லவர்களை சந்திக்க வாய்ப்பு கிடைக்காமல் இங்கே உலகில் இருக்கிறது என்பதை நமக்கு தெரிகிறது. அதை அவர் சொன்னதில் நான் புரிந்து கொண்டேன். நானும் அப்படித்தான் இருக்கிறேன் என்பதை சொல். நானும் ஒரு மனிதரிடம் செயல்படும் போது, ஓஹோ, நானும் 7 வருடம் 10 வருடம் நமக்கும் சில விஷயங்களில் இருந்திருக்கிறோம். ஆனால் இவர் இப்படியே அப்படி என்று போட்டி பொறாமைப்பட்டால் நான் ஒருவரிடம் செயல்பட்டு கொண்டிருப்பது எந்த விதமான தகுதியும் எனக்கு கிடையாது. ஆனால் அப்படி நான் நினைத்திருந்தால் யாரு கூட செயல்படாமல் நான் தனிப்பட்ட ரீதியாக சிந்திக்க வாய்ப்புகள் இருந்திருக்கும் என்று அந்த மீனவர் சொல்லி மாளும்போது நிச்சயம் ஒரு சொட்டு கண்ணீர் நம் கண்ணில் முழுகும் என்பது எனக்கு தெரியும். அந்த வழியை உணர்ந்துதான் உங்களிடம் இதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் என்று தெளிவாக சொல்லி முடிக்கிறேன். மீண்டும் இது போன்ற வீடியோக்களை நீங்கள் கடைபிடியுங்கள். இது போன்ற மீனவ சமுதாயத்தில் வேற்று கருத்து இயலாமை சில விஷயங்கள் கருத்துகள் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தெரிந்தது தெரியட்டும், தெரியாதவர்களை தெரியப்படுத்துங்கள். அதுதான் இந்த உலகில் நமக்கு மாய வைக்கும் மாயஜாலங்கள். இங்கே எல்லாருக்கும் எல்லா விதமான செயல்பாடுகள் இருக்கிறது. எல்லாருக்கும் எல்லா விதமான செயல்பாடுகள் உருவாக்கப்படுகிறோம். இங்கே ஒருவரை கண்டு ஒருவர் வியந்து நிற்பதோ, ஒருவரை கண்டு ஒருவர் வாழ்ந்து முடிவதோ இந்த காலங்களில் நமக்கு உற்று பார்க்கிறோம். அந்த உற்று பார்த்தலில் உங்களுக்கு நம்முடைய வழிகள் புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அந்த மீனவன் வழிகள் ஆட்களுக்கும் தெரிந்திருக்கும் நினைக்கிறேன். மீனவர்கள் மக்களுக்காக இந்த வீடியோவை நீங்கள் கமெண்ட் செய்திருந்தால் நம்ம சேனலுக்கு செய்யுங்கள். அந்த கமெண்ட் என்னவென்று தெரியப்படுத்துங்கள். உங்களுக்கு எல்லாமே வார்த்தைகள் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது உங்களை காயப்படுத்தியிருந்தால் தயவு செய்து மன்னித்து விடுங்கள் என்று அந்த மீனவர் உரக்க குரலில் சொன்னது என் காதில் கேட்டது என்பதால் உங்களிடம் சொல்கிறேன். வணக்கம்.